பொதுவாகவே நம்ம வீட்டில் கறி எடுத்தோம் சண்டே அப்படின்னாலே மூணு கிலோ நாலு கிலோ அப்படிதாங்க சார் எடுப்போம்.
நாலு கிலோ எடுப்பீங்களா?
ஆமாங்க சார்.
எவ்வளவு பேர் இருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் மூணு பேர்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஒரு கிலோ வாங்கினாலே நல்லா சாப்பிடறாளுங்க கறி குழம்பு.
ஆமாங்க சார்.
அஞ்சாறு பேர் சாப்பிடலாம்.
ஒன்றரை கிலோ மீன் அப்படின்னா அதை ஃபுல்லா கிரில் பண்ணிடுவோம். அந்த ஒன்றரை கிலோ மீன் வந்து அது சைடிஸ் மாதிரி தான்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு.
நான் இருபத்தஞ்சு முட்டை சாப்பிட்டுருக்கேன் சார்.
எழுபத்தஞ்சு முட்டை?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு முட்டை.
அவிச்ச முட்டையா?
ஆஃப் ஆயில் அஞ்சு, ஆம்லெட் அஞ்சு, ஃபுல் பாயில் அஞ்சு, கலக்கி அஞ்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நார்மலாவே இட்லி வந்து முப்பது இட்லி தான் சாப்பிடுவேன் டெய்லியும்.
ஏங்க டெய்லி முப்பது?
அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
பேக கூட உள்ள எதுவும் இட்லி இட்லி இல்ல இல்ல.
இல்ல, இல்ல,
அண்ணன் எதுக்குல பாக்க? இல்ல ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிட்டுவார் போல இருக்க அண்ணே.
இந்த சோறு கறி குழம்புக்கு மட்டும். இன்னும் குடல் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது.
அதெல்லாம் லாரியில வருதா?
அது மட்டும் இல்ல, ஆத்தா எனக்காண்டி கட்டி தயிர் எடுத்து வச்சிருக்கு, அதுக்கு தனியா பழையது வருது. இந்த பார் எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லி தரேன் பார். ம், இப்படிதான் சாப்பிடணும். எலும்பு எப்படி கிடைக்கும் தெரியுமா?
நான் பெரிய மனுஷன் கொடுத்துருப்பா.
இப்படித்தான் எலும்பு கடிக்கும்.
ஆந்திரா மெஸ்ல வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி தான். ஒரு ஏழு ஏழு பிளேட் வந்து ரைஸ் சாப்பிட்டு.
ஏதாவது இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டி பண்ணி மாட்டினா கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், பாத்துக்கங்க.
ஏற்கனவே ஆந்திரா மீல்ஸே குவான்டிட்டி அதிகமா இருக்குமே. ஏழு பிளேட்னா எவ்வளவு இருக்கும்?
அளவு தெரியல சார், அவங்க வைக்க வைக்க சாப்பிட்டேன்.
வைக்க வைக்க சாப்பிட்டு ஏழு மீல்ஸ் கணக்கு ஆக்சுவலா.
இந்த சோறு கறி குழம்புக்கு மட்டும். இன்னும் குடல் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது.
முப்பத்தி எட்டு இட்லி.
எவ்வளவு?
லெவன்த் படிக்கும் போது முப்பத்தி எட்டு இட்லி.
முப்பத்தெட்டு இட்லி.
ஆமா, வெறும் தேங்காய் சட்னி மட்டும் தான் இருந்தது.
நாலு கோழி கிரில் கோழி முழுசா சாப்பிட்டுருக்கேன் சார்.
நாலு கிரில் கோழி.
பிரியாணி மூணு கிலோ வரைக்கும் சாப்பிட்டுருக்கேன். ஆப்பாயில் நாற்பத்தோரு ஆப்பாயில் வரைக்கும் சாப்பிட்டுருக்கேன்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
ரெண்டரை பவுல்ஸ் பிரியாணி நான் சாப்பிட்டேன்.
ரெண்டரை
ரெண்டரை பவுல், ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
பானிபூரி காம்படிஷன்ல கலந்து ஒரு நிமிஷத்துல இருபத்தொரு பூரி சாப்பிட்டேன். ரெண்டாவது வருஷம் இருபத்தி நாலு.
வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி சிக்கன் வந்து நான் சாப்பிட்ருக்கேன் ஒரு அட் அ டைம்.
எவ்வளவு நேரத்துல?
ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல.
என்ன அது அஞ்சு கிலோ சிக்கனா?
ஆமா.
వంట చేసింది ఎవరో చెప్తారా?
டுவெண்ட்டி ஃபைவ் தோசை சாப்பிட்ருக்கேன் சார்.
இருபத்தஞ்சு தோசை.
இருபத்தஞ்சு தோசை சாப்பிட்ருக்கேன்.
அடே அப்பா.
சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல படிக்கும்போது ஹாஸ்டல்ல போட்டிலாம் பண்ணுவாங்க. அப்போ வந்து பதினேழு பரோட்டா.
ஏ பரமா படிடா,
ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா. பெரிய.
அடுத்ததாக நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆஃப் பாயில் சேலஞ்ச் ரெடியா? எவ்வளவு சாப்பிடுவீங்க?
பதினஞ்சு சாப்பிட்றேன் சார்.
பதினஞ்சு வாங்க. மூணு நிமிஷம் டைம் பா ரெண்டு பேருக்கும். மூணு நிமிஷத்துக்குள்ள யார் அதிகமாக சாப்பிடுறீங்க அப்படிங்கறதா சேலஞ்ச். Time starts now.
தொடங்கட்டும் போட்டி.
ரைட்டு முடிச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு பேரும் இப்போ தான் முடிச்சிட்டீங்க. அவர் முடிச்சது ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்ட், நீங்க முடிச்சது ரெண்டு நிமிஷம் நாற்பது செகண்ட். ஆனா அவர் ஆள் அசால்ட்டா சாப்பிட்டு விட்டு பேசாம இருக்காப்புல, நீங்க மூக்கு நாக்கெல்லாம் தள்ளி போச்சு தம்பி. இன்னும் நீங்க சாப்பிட்டு முடிக்கல. டயத்தை போடுங்கப்பா தம்பி.
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
நீங்க தானே பயங்கர முதல்ல இருந்து இந்த ஆஃப் பாயில் பத்தி கேட்டுட்டே இருந்தீங்க. ஆஃப் பாயில் சேலஞ்ச் நிறைய பண்ணுவீங்களா? எவ்வளவு சாப்பிட்றீங்க மேக்ஸிமம்?
நாற்பத்தோரு வரைக்கும் சாப்பிட்டுருக்கேன் சார்.
என்ன தம்பி நாற்பத்தோரு சாப்பிட்டேங்கிறீங்க, இங்க அவர் அடிச்சு விட்டாப்லையே உங்களை.
நான் பக்கா சென்னை பையன். இவங்க வந்து என் ஒய்ஃப் நார்த் இந்தியன். இவங்களுக்கு வந்து பானிபூரி வந்து உருளைக்கிழங்குல சா சாப்பிட்றது வந்து ரொம்ப போர் அடிச்சுது. நாங்கள் ஒரு சின்ன கடை வச்சிருக்கோம். அதில் சிக்கனில் பானிபூரி தருவோம், ப்ரானில்.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க. எப்படி உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு காலில் வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்ன
பானிபூரி காம்பினேஷன் வித்தியாசமா இருக்கு. பொண்டாட்டிக்கு பானிபூரி பிடிக்கும்னு பானிபூரி கடை வச்சுட்டீங்களா?
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு?
ஐடியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ அந்த ஆஃபீஸ் விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் தான் பார்க்குறோம். ரெண்டு வருஷமாக கடை வச்சிருக்கோம்.
ஐடில இருந்து அதை விட்டு இப்படி இதை பார்க்குறீங்களா?
ஆமாம்.
இதுக்கெல்லாம் கை தட்டாதீங்களா. இவரை பார்த்துட்டு நாலு பேர் பானிபூரி கடை போட வருவான். அப்புறமா நாலு வருஷம் கழிச்சு நீ என்னால ப்ளூ கலர் சட்டை போட்டு ஒருத்தன் சொன்னா அவனை நம்புனேன்னு உங்கள்ட்ட சண்டைக்கு வருவான் தெரியும். யாரோ ஒருத்தருக்கு ஒர்க் அவுட் ஆகுது, அதனால பூரா பேர் பானிபூரி கடை போட கிளம்பி
சாவுல புளிய மரத்துக்கு சாவும்ல செத்த பையில தூக்கு போட்டு சாவு. இல்ல சொல்றேன் கேளு. இந்த இந்த பனை மரம்.
நீங்க ஒரு ஃபுட் சேலஞ்ச் பண்ணி போடல, வீடியோ பாக்குறாங்க, அதே உங்களுக்கு காசு வருதுங்கிறீங்கல்ல. நீங்க ப்ரொஃபஷனல் இல்ல, உங்க உடம்பு அதுக்கு தயாரிக்கப்பட்டது அல்ல, அதுக்கு நீங்க தயாராகவும் இல்ல.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நீங்க இப்ப உங்களுக்கு நமக்கு ஃபாலோவர்ஸ் கிடைக்கிறாங்கிறதுக்காண்டி நீங்க பண்றீங்கல்ல, அது ரிஸ்க்னு சொல்றாரு அவர்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
இப்படி சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஹெல்தியா எனக்கு எந்த பிரச்சனையுமே இருந்தது இல்லைங்க சார்.
நல்லா இருக்கேன்.
ஓகே, இப்போ மெடிக்கலா தான் உள்ள வரணும்.
டெஃபினெட்லி இதனால ஃபியூச்சர்ல உங்களுக்கு metabolic diseases like diabetes, hypertension, thyroid problems இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க. எப்படி உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
பாடி டெஸ்ட் எடுத்து பார்த்தாச்சுங்க சார். கிட்டத்தட்ட நான் வந்து த்ரீ இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேன் சார். நல்லா தான் இருக்கு.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க.
ரொம்ப சிம்பிள்மா. இப்போ உங்ககிட்ட வேற ஒரு டேலண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அதை தான் எக்ஸிபிட் பண்ணுவீங்க.
ஆமா ஆமா.
இதை நீங்க இப்போ இந்த ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க. அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன
அப்படி கேளு. சொல்லுடிய கருப்புட்டி உம்மா தெரியாது.
சாப்பிட்றப்ப கிடைக்கிற சந்தோஷம் இருக்குல்ல சார், அதுக்கப்புறம் வர கஷ்டத்தை விட அது கம்மியாக தான் இருக்குங்க சார்.
இல்ல, நம்ம என்னைக்கோ ஒரு நாள் தானே சார், ரெகுலரா அப்படி சாப்பிட போறது கிடையாது.
சார் இல்லைங்க சார், வாரத்துல நாலு நாள் அஞ்சு நாள் பிரியாணி.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பிரச்சனை இருக்கிறப்ப அந்த ப்ரெஷர் எல்லாத்தையும் நம்ம வேற வழியில் எதுலையும் காட்ட முடியாது. நமக்கு இருக்கிற ஒரே இது அவ்வளவுதான், சாப்பிட்டு நிம்மதியா சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சா போதும், அவ்வளோ.
பாத்துனாக்குற.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
சார் அவருக்கு ஒர்க் ப்ரெஷர், ஃபேமிலி கொஞ்சம் இஷ்யூஸ், அந்த இதெல்லாம் வந்து அது மறக்கணுங்கிறக்காகவே அவர் சாப்பிடுறாரு.
நீங்க உங்களை சரி பண்ணிக்க கூடாது, மாறா சமாதானம்.
ஏய் என்னடாப்பா வயசு உனக்கு? ஆ ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா. அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க. ஆ ஏய், அன்பை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
நம்ம ஒர்க்கு வீடு பிரச்சனை மட்டும் இல்லை, நமக்கு லோன்ஸ் மற்ற இதெல்லாம் இருக்கு. அது ஒண்ணு முடிக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம அடுத்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா அடுத்த மாசத்துக்கு ரெடியா இருக்கும்.
Shut up nonsense bloody fool idiot. யார பார்த்து பிளாக்ங்கற? I am white, Mister White.
அதை தாங்கவே முடிய மாட்டேங்குது ஒரு கட்டத்துக்கு மேலே.
சரி, அப்ப எந்த எந்த பிரச்சனை குறைஞ்சா சாப்பாடு குறையும்?
ஃபினான்ஷியல் தான் சார்.
ஃபினான்ஸ் தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்ல சிக்கிக்கூடிய பெரும்பாலான ஃபேமிலிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன பண்றதுனே தெரியாது. இருக்கிறதுல இருக்க காசை வச்சு சந்தோஷம் சாப்பிட்டா
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ
நிம்மதியே இல்லை. அப்ப வச்சிருக்க காசு ஏற்கனவே காசு முடையா இருந்தா கூட இருக்கிற காசு கறி வாங்கப்பா, ஏ கோழி அடி அப்படின்னு சொல்றது ரீசன்னா வச்சு நிம்மதியா சாப்பிட்டா.
தலைவரே அது வந்துங்க. டேய் குரா குரா.
கடைசியில அந்த குடும்பம் ஒரு பழியை வாங்கிக்கும், தின்னே அழிஞ்ச குடும்பம்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
இருபத்தஞ்சு முட்டை பிராய்லர் முட்டை சாப்பிட்டேன், ஆஃப் ஆயில் சாப்பிட்டேன், இரநூறு முட்டை சாப்பிட்டேன், எல்லாம் சாப்பிட்டேன். இன்னைக்கு ஒரு முட்டை வந்து ஏத்துக்க மாட்டேங்குது உடம்பு.
இருங்க இருங்க, மிஸ் கிட்ட மாட்டி விடுறேன். இரு இரு, நாளைக்கு உங்க அப்பா கிட்ட சொல்லி மிஸ்.
ஒரு முட்டை சாப்பிட முடியல,
ஒரு முட்டை வந்து செரிமானம் ஆக மாட்டேங்குது. அவ்வளோ கறி சாப்பிட்டேன், அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டேன், இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சமா சாப்பிட்டேன். தோசையே இப்போ என்னால் சாப்பிட முடியல.
ரூம்பு உள் ரூம்பு ரூம்பு ரூம்பு.
நூறு பானிபூரி சாப்பிட்டேன். இது ஃபுல்லாக தொண்டை ஃபுல்லாக இது வரைக்கும் புண்ணாயிடும்.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் சார் சேலஞ்ச் பண்ணுவோம் ஆரம்பத்தில், எல்லாத்துலேயும் அவன் தான் ஜெயிப்பான்.
நான் சாப்பிடறது இல்ல, சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன் வீட்டையே காலி பண்ணிடுவேன்.
சேலஞ்சு இப்போ ஒரு மதியானம் பண்றோம்னு வச்சுங்களேன், இதுவே கண்டினியூ ஆயிடுது.
அட கன்றாவியே,
ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே அல்சர் வந்துட்டு பச்சை தண்ணி குடிச்சா கூட வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃபுல்லாக.
சோலி முடிச்சு.
அப்புறம் நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு வந்து அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு திருப்பி வந்துட்டு அது வந்து நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்க மாட்டேங்குது. இது இன்னமும் எனக்கு இந்த பிரச்சனை.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
டைஜஷன் லெவல் நல்லா இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து நான் த்ரீ டைம்ஸ் மோஷன் போவேன். தண்ணி குடிக்கிறேன் பார்த்தீங்களா, நான் வந்து பாட்டிலில் குடிக்க மாட்டேன், ஜக்கில் குடிப்பேன். பத்து வந்து ஜக்கு நான் குடிப்பேன்.
என்னடா மொட்டை அடிச்சு
வாடா, எங்கடா உங்க அண்ணன் போஸ்?
சாப்பாடு அடங்கல, தண்ணி அதிகமா எடுத்துட்டு இருக்குன்னா இதுக்கு பேரு பாலிபேஜியா, பாலிடிப்சி. அதிக பசி, அதிக தண்ணி தாகம் லீட்ஸ் டு டயபெட்டிஸ்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
வந்து த்ரீ டைம்ஸ் போனாரு. த்ரீ டைம்ஸ் போறது அப்நார்மல். த்ரீ டைம்ஸ்ங்கிறது வந்து ஓவர்.
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
லெஸ் தென் ஃபார்ட்டி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. லெஸ் தென் ஃபார்ட்டி இருக்கும்போது பாடியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மெட்டபாலிசம் ஆக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணும்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
குறிப்பிட்ட லெவல்ல ஒரு அதனுடைய ஆக்ஷன் பொட்டன்சி குறைஞ்சிரும். உதாரணத்துக்கு பேங்க்ரியாஸ் எடுத்துக்க.
அப்ப நாற்பது வயசு வரைக்கும் இது மேல பண்ணிக்கலாமா?
குட் கொஸ்டின், வெளில வா சொல்றேன்.
அப்படி கிடையாதுங்க. நாற்பது வயசு வரைக்கும் பாடி வந்து வித் ஸ்டாண்ட் பண்ணுன்னு சொல்ல வர்றேன்.
வித் ஸ்டாண்ட்
வித் ஸ்டாண்ட் பண்ணும். அதாவது பாடி வந்து வித் ஸ்டாண்ட் பண்ணும். பட் எபோவ் the forty பண்ணும்போது அது ஃபெட்டிக் ஆகுது. அப்போ ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி வந்து இன்டாலரன்ஸ்.
ரூம்பு உள் ரூம்பு ரூம்பு ரூம்பு.
அதுக்கு பிறகு டிசீஸா கன்வெர்ட்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.